மத்தேயு 25வது அதிகாரம் 40வது வசனம் இப்படியாக சொல்கிறது. அதற்கு ராஜா பிரதியுத்தரமாக, மிகவும் சிறியவராகிய என் சகோதரனான இவர்களில் ஒருவனுக்கு நீங்கள் எதை செய்தீர்களோ அதை எனக்கே செய்தீர்கள் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன் என்பார். இந்த வசனத்துல மிகவும் சிறியவராகிய என் சகோதரன் சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. யார் இந்த சிறியவர்கள் சொல்லி பார்க்கும்போது உதவி தேவைப்படுறவங்க. சில பேருக்கு உதவி பல வகையில தேவைப்படும். நம்ம நினைக்கிறோம் உதவினா ஒருத்தன் கஷ்டத்துல இருக்கிறாங்க, நம்ம அவங்களுக்கு காசு கொடுத்து ஹெல்ப் பண்றது அப்படின்ட்டு. ஆனா காசு தேவைப்படுறவங்களுக்கு காசு கொடுத்து ஹெல்ப் பண்றதும் உதவிதான். ஆனா நம்ம வாழ்ந்துட்டு வார இந்த காலகட்டத்துல சில பேர் பாவ அடிமைத்தனத்துக்குள்ளாடி மாட்டிட்டு இருப்பாங்க, வெளியே வர முடியாம கஷ்டப்படுவாங்க. இவங்களுக்கு இயேசு நண்பர் சொல்லி நம்ம அவங்கள வெளியே கொண்டு வர ட்ரை பண்ணலாம். இன்னும் சில பேர் தனிமையில கஷ்டப்படுவாங்க, அவங்க கூட பேச்சு கொடுத்து அவங்கள இயேசுவின் பாதையில திருப்பலாம். இன்னும் நிறைய சின்ன பிள்ளைங்க எழுத படிக்க தெரியாம இருக்கிறாங்க, அவங்களுக்கு நம்ம எழுத படிக்க சொல்லி கொடுக்கலாம். இன்னும் நமக்கு இருக்கிற சாப்பாட்டை மற்றவங்க கூட ஷேர் பண்ணலாம். இப்படி பல வகையில நம்ம உதவி செய்யலாம். இது எதுவும் பண்ண முடியலையா மற்றவங்களுக்காக ஜெபிக்கலாம். அதுவே அவங்களுக்காக நம்ம பண்ற ஒரு பெரிய உதவி. நம்ம இப்படி உதவி செய்யும் போது நம்ம யாருக்கு உதவி செய்யறோம் அப்படின்னா நம்ம ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுக்கு உதவி செய்யறோம். அதனால அதற்கேற்ற பலனை ஏசப்பா நமக்கு தருவாங்க. விசுவாசிங்க, அற்புதங்களை எதிர்பாருங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஆமென்.